viruchigarasi, விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பூஜை அறையில் எந்த தெய்வத்தோட படத்தை வச்சு வழிபட்டா சிறப்பு அப்படின்னா முருகப்பெருமான், முருகப்பெருமான் கூடவே விநாயகர், வினை தீர்க்கும் விநாயகர், இவருக்கு பக்கத்தில் லக்ஷ்மி தேவி, நமக்கு சகல செல்வத்தையும் வழங்கக்கூடிய லக்ஷ்மி தேவி, இவங்களுக்கு பக்கத்தில் சரஸ்வதி தேவி, நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வி ஞானத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த சரஸ்வதி தேவியின் படத்தை, இந்த 4 தெய்வங்கள் இருக்கக்கூடிய படத்தை வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு சுபமாக மாறும் அன்பர்களே. காரணம், ஒருத்தருக்கு வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் முதல்ல வந்து காக்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னா இந்த 4 தெய்வங்கள் மட்டும்தான். வினை தீர்க்கும் விநாயகர் இருக்கும்போது உங்களுக்கு எந்த விதமான வினையுமே வராது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை அப்படின்னு இருக்கும்போது முருகப்பெருமான் உங்கள் கூடவே இருந்து உங்களை ரட்சித்து அருளுவார். உங்களுக்கு தேவையான சகல செல்வமும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களைப் போல இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடியவர் யாருமே இருக்க முடியாது. உங்களுடைய பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குனாங்கன்னா ஊர்லேயும் சரி, உங்களுடைய உற்றார் உறவினர் மத்தியிலையும் சரி, உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் தன்னால் உயர்ந்துக்கிட்டே போகும். இதுக்கு மேலே ஒரு மனிதருக்கு என்ன வேணும்? அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த 4 தெய்வங்கள் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு படத்தை வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வச்சா மட்டும் போதுமா? வாங்கிட்டு வந்த அந்த படத்துக்கு அலங்காரம் பண்ணணும். அந்த படத்தை சுத்தமாக தொடச்சிட்டு ஒரே ஒரு பொட்டு மஞ்சளும் ஒரே ஒரு பொட்டு குங்குமமும் வச்சுட்டு எந்த புஷ்பமாக இருந்தாலும் சரி அந்த புஷ்பத்தை அந்த படத்துக்கு போடுங்க. போட்டுட்டு அந்த படத்துக்கு உயிர் ஊட்டணும். அதாவது நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல சக்திகள், தெய்வீகமான சக்திகளை அந்த படத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா தெய்வத்துக்கு உரிய மந்திரங்களை எல்லாம் உச்சரித்து அந்த படத்துக்கு உயிர் ஊட்டணும். எங்களுக்கு எந்த மந்திரமுமே தெரியாதே, எந்த மந்திரமும் வாயிலேயே வராதே அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, எத்தனையோ ஆடியோ தொகுப்புகள் இருக்குது, அதை நீங்கள் போட்டு விட்டாலே போதும். நம்மளாலேயே நிறைய பேர் வீட்டில் காலையில் எந்திரிச்ச உடனே கேட்க முடியும். சுப்ரபாரதத்தை போட்டு விட்டுடுவாங்க, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். காயத்ரி மந்திரத்தை போட்டு விட்டுடுவாங்க, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, அந்த வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் உள்ளே வரவே கூடாது அப்படின்றதுக்காக மட்டுமே தான் நாம் நம்மளுடைய பூஜை அறையில் வச்சு இருக்கக்கூடிய அந்த படத்துக்கும் ஒரு தெய்வீகமான சக்தி வந்து தினம் தினம் ஏறிக்கிட்டே இருக்கும். சில பூஜை அறையெல்லாம் பார்க்கும்போதே அப்படியே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அங்கேயே நின்று கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னா, வாங்கிட்டு வந்த அந்த தெய்வத்துக்கு நாம் உயிர் கொடுக்க கொடுக்க அந்த தெய்வத்தோட சக்தி பல மடங்கு பெருகிக்கிட்டே போகும் அப்படின்றது தான் காரணம். கோயில்லையே கூட கும்பாபிஷேகம் எதுக்காக பண்ணுறாங்க? 12 வருஷத்துக்கு ஒரு முறையும் 24 வருஷத்துக்கு ஒரு முறையும் எதுக்காக பண்ணுறாங்க? அந்த தெய்வத்துக்கு சக்தியை ஏற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான். ரெண்டாவது முக்கியமான விஷயம், சில பூஜை அறைகள் எல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். தயவு செய்து புஷ்பம் போட்டீங்க அப்படின்னா அந்த புஷ்பம் காஞ்ச உடனேயே தயவு செய்து எடுத்துருங்க. காய்ந்த புஷ்பத்துக்கு நிறைய கெடு பலன்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் காஞ்ச புஷ்பம் இருந்தது அப்படின்னா தயவு செய்து உடனே அதை அகற்றி விடுங்கள். பூஜை அறையில் காய்ந்த புஷ்பம் இருக்கவே கூடாது அன்பர்களே. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, தெய்வத்துக்கு மலர் வைங்க. அந்த மலர் காஞ்ச உடனே உடனே அதை தூக்கி வெளியே வச்சிடுங்க. பூஜை அறையில் காய்ந்த புஷ்பம் இருக்கவே கூடாது. நிறைய எதிர்மறையான எண்ணங்களை இல்லத்துக்குள்ளே கொண்டு வரும். குடும்பத்தில் நிறைய குழப்பங்களை உண்டாக்கக்கூடிய சக்தி காய்ந்த புஷ்பத்துக்கு இருக்குது. நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தெய்வமான முருகப்பெருமானை வழிபடும் போது முருகப்பெருமானோட ஆயுதத்தை வழிபடலாமா, வேலை வச்சு வழிபடலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நீங்கள் வேலை தாராளமாக வச்சு வழிபடலாம். அந்த வேலுக்கு விபூதியும் குங்குமமும் வச்சுட்டு தான் நீங்கள் அந்த வேலை வழிபடணும். வேலு வெறுமனே அப்படியே சும்மாவே வைக்கக்கூடாது. வேலுக்கு மேலே ஒரு எலுமிச்ச கனியை சொருகி வச்சுட்டு வழிபடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த வேல் ஆயுதமாக மாறிடும். ஏன்னா வேல் அப்படின்றது தெய்வத்துடைய ஆயுதம் மட்டுமே தான். அந்த ஆயுதத்தை தெய்வம் மட்டுமே தான் பிரயோகிக்கணும், மனிதர்கள் பிரயோகிக்க கூடாது. எலுமிச்ச கனிக்கு நிறைய தீய சக்திகளை புறக்கணிக்கக்கூடிய சக்தி இருக்கும் பட்சத்தில் அந்த எலுமிச்ச கனியை வேலுக்கு மேலே வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப சேஷ்டம். வாழ்க்கை நீங்கள் நினச்சதை விட சுபிக்ஷமாக ரொம்ப ரொம்ப மாறிடும். சில பேருக்கெல்லாம் பூஜை அறை கிழக்கில் இருந்தால் நல்லதா, மேற்க பார்த்து வைக்கலாமா, தெற்க பார்த்து வைக்கலாமா, வடக்க பார்த்து வைக்கலாமா அப்படின்னு பல சந்தேகங்கள் இருக்குது. 8 திசையிலையும் வைக்கலாம். இறைவன் தூணுலையும் இருக்கிறான், துரும்புலையும் இருக்கிறான் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நீங்கள் எந்த திசையில் வேணாலும் உங்களுடைய பூஜை அறையை வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கணும், அதுதான் முக்கியம். அசுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல தெய்வ அனுகிரகம் இருக்கவே இருக்காது. எப்பயுமே பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சில பேருக்கு உக்ரமாக கோபமாக இருக்கக்கூடிய தெய்வங்களோட படத்தை பூஜை அறையில் வைக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. தாராளமாக நரசிம்மர் உக்ரமாக இருக்கக்கூடிய படத்தையும் வைக்கலாம், காளி தேவி உக்ரமாக இருக்கக்கூடிய படத்தையும் வைக்கலாம். தெய்வங்கள் எதுக்காக உக்ர நிலையை அடையிறாங்க, ஆயுதத்தை எதுக்காக எடுக்கிறாங்க, அசுரனை அழிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது தான் அந்த தெய்வங்களே ஆயுதத்தை அவங்க கையில் ஏந்துறாங்க. நல்லவங்களை அழிக்கணும் அப்படின்னு இது வரைக்கும் எந்த தெய்வமுமே உக்ர நிலையை அடைஞ்சதே கிடையாது. அதனால் தாராளமாக நம்மளுடைய மனசுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உக்ர நிலையில் இருக்கக்கூடிய தெய்வங்களின் படத்தை நாம் நம்மளுடைய பூஜை அறையில் வச்சிக்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முருகப்பெருமானுடைய படத்தையும் அவருடைய மாமாவாகிய வெங்கடாச்சலபதி பெருமாளுடைய படத்தையும் பூஜை அறையில் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும் அன்பர்களே. முடிஞ்சா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் தினமுமே துளசி இலையை வச்சு வழிபட ஆரம்பிங்க. துளசி இலைக்கு நேர்மறையான எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. எதிர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறையான சக்திகளையும் நம்மளுடைய வீட்டுக்குள்ளே அனுமதிக்கவே அனுமதிக்காது. அதனால தான் நிறைய பேர் வீட்டில் துளசி மாடமெல்லாம் வச்சு கும்பிட்டுக்கிட்டு வருவாங்க. துளசி மாடத்தை வச்சு கும்பிட்டு வர்றதை விட உங்களுடைய பூஜை அறையில் துளசி இலையை வச்சு வழிபடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமான விஷயம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த ஒரு முறையை பின்பற்றுனீங்க அப்படின்னா உங்களுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே ஒரு நிம்மதியான நிலைமை இருக்கும் அன்பர்களே. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுமே நம்மை காக்கவும் நம்மை ரட்சிக்கவும் தான் இருக்காங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். உங்க பக்கத்து வீட்டுக்காரர் அவருடைய பூஜை அறையில அவருக்கு பிடிச்சமான ஒரு இஷ்ட தெய்வத்தை வச்சிருக்கலாம். அவர் வச்சிருக்காரு அப்படின்றதுனால நீங்களும் அதே தெய்வத்தோட படத்தை தான் உங்களுடைய பூஜை அறையில வைக்கணும் அப்படின்றது கட்டாயமே கிடையாது. உங்களுக்கு எந்த தெய்வத்தை மனசார பிடிக்குதோ அந்த தெய்வத்தோட படத்தை உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. வச்சுட்டு அந்த படத்துக்கு முறையாக அலங்காரம் எல்லாம் பண்ணி மனசார அந்த தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும், நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு நானும் என்னுடைய முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.